ரெண்டு ரெண்டு சூப்பரான ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட இவங்க சேர்ந்து மேட்சை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம் தாங்க எப்படியோ மைக்கிள் ஓவன் வந்து அவுட் ஆனார் அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் வந்து போச்சு அப்போ வந்து நம்ம இந்தியன் பேன்ஸ்க்கு ஒரு நப்பாச சரிப்பா இந்தியா இன்னும் ரெண்டு விக்கெட் எடுக்கணும் கொஞ்சம் நல்ல ஒரு போலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ட்ரை பண்ணால் கண்டிப்பாக இந்த மேட்ச்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவை அந்தளவுக்கு ரன் அடிக்க விடாமல் நல்லா ஃபீல்டர்ஸ்லாம் முன்னாடி கொண்டு வந்து சிக்ஸு ஃபோர் போனால் கூட பரவாயில்ல விக்கெட் எடுக்கணும்னு சொல்லிட்டு கான்சென்ட்ரேட் பண்ணால் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம் ஆனால் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க சிங்கிள் ஓடுனா என்ன என்ன ஓடுனா என்ன அவங்களே மேட்சை முடிச்சுட்டு போட்டுன்னு சொல்லிட்டு அசால்ட்டை விட்டாங்க இதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டா காணொலி என்ன பண்ணிட்டாரு அப்பா இதுதான் எனக்கு சூப்பரான சான்ஸு நான் ரெண்டு ரெண்டுனா ஓடி மேட்சை வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டுனா ஓடி இந்த மேட்சை வந்து ஆஸ்திரேலியா ரெண்டு விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க இப்போ இந்த மேட்சில் இந்தியா தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம இன்னுமே பவுலிங்கில் நல்ல ஒரு பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கலாங்க பவுலிங்கில் வந்து சொதப்புனால தான் இந்த மேட்சை வந்து தூக்குற மாதிரி வந்து ஆகிப்போச்சு இந்த மேட்சில் நம்ம இந்தியா என்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மேட்சில் வந்து நம்ம குல்தீப் யாதவ் வந்து போட்டிருக்கணும் எப்பயுமே அடிலேட் பீச் வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமாக தான் வந்து இருக்கும் அப்படி இருக்கும்போது குல்தீப் யாதவை எப்படி போடாமல் விட்டாங்கன்னே தெரிலங்க ஏன்னா ஆஸ்திரேலியன் பிளேயர் சாம்பா வந்து மனுஷ வேற லெவல் போலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து நாலு விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு இதே இன்னைக்கு மேட்ச்ல குல்தீப் யாதவ் இருந்திருந்தாரு அப்படின்னா நம்ம இந்தியாவோட போலிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக வந்துருந்துருக்கும் ஏன் இந்தியா இந்திய மிஸ்டேக்கை பண்ணாங்க அப்படின்னு வந்து தெரில இப்போ இந்த மேட்சை இந்தியா தோத்தனால ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஓடி சீரீஸே வந்து தோத்துட்டாங்க மூணாவது மேட்சையாவது வின் பண்ணி ஆறுதல் வெற்றியைவாவது நம்ம இந்தியா அடைறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம் ஓகே இந்த ஒரு மேட்ச பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க இதே மாதிரி இன்னொரு வீடியோல மீட் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ் ஏன்பா பஸ்ட் மேட்ச் தான் தோத்தீங்க ரெண்டாவது மேட்சா ஜெயிச்சு சீரிஸ வின் பண்ண ட்ரை பண்ணுவீங்கன்னு பார்த்தா இப்படி மண்ணக்க விட்டு வந்து நிக்கிறீங்க இப்படி நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமை பார்த்து சொல்ற தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயி போச்சுங்க இன்னைக்கு நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இரநூத்தி அறுபத்தி நாலு ரன் வந்து எடுத்தாங்க இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் இது ஒரு டீசெண்டான டார்கெட் தான் ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ரெகுலர் இன்டர்வல விக்கெட் எடுத்தாங்க கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ண முடியும்னு எதிர்பார்த்தோம் அதுக்கு தகுந்தாப்புல மிச்சல் மார்ஸும் ஹெட்டும் ரொம்ப கவனமாக தாங்க அவங்களோட இன்னிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இவங்களோட விக்கெட்டை வேமா எடுக்கணுமே அப்படின்னு நினைக்கும் போது அஸ்தீப் சிங் வந்து நான் மிச்சல் மார்ச தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சல் மார்சோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு அடுத்த கொஞ்ச நேரத்துல ஹர்ஷித் ரானா ஹெட்டோட விக்கெட் வந்து எடுத்தாருங்க இந்த ரெண்டு விக்கெட் போனவனே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பரவாயில்லப்பா இம்பார்ட்டன் விக்கெட்டை வந்து தூக்கிட்டோம் இது மாதிரி அடுத்தடுத்த விக்கெட் எடுத்தா போதும் ஈஸியா ஆஸ்திரேலியாவை கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம் அப்போதாங்க நம்ம இந்தியாவுக்கு கேமனா மேத்யூ ஷாட் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாரு அவர் கூட ரென்சாவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ நினைக்கும் போது அப்பாதாங்க அக்சர் பட்டேல் வந்து ரென்சா வந்து போல்டாக்குனாரு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அலெக்ஸ் கேரியோட விக்கெட்டை வாஷிங்டன் சுந்தர் வந்து எடுத்தாங்க ஆனா மேத்யூ சாட்டோட விக்கெட்டை மட்டும் எடுக்கவே முடியலங்க அவர் ஒரு அழகான வாய்ப்பு வந்து கொடுத்தாரு சிராஜ் கைக்கு வந்து கேட்ச் போய் வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க அதுக்கப்புறம் மேத்யூ சாட்டு இதுதான்ப்பா எனக்கு கிடைத்த சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து எழுபது ரன்னுக்கு மேலே எடுத்து செஞ்சுரி நோக்கி போக ஆரம்பிச்சாரு அதுக்கப்புறம் எப்படியோ மேத்யூ சாட்டோட கேட்சை நான் தானே விட்டேன் நானே பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிராஜ் அவரோட கேட்சை பிடிச்சிட்டாருங்க ஆனால் அப்போ அவரோட கேட்சை பிடிச்சி என்ன பிரயோஜனம் ஏன்னா அதுக்கப்புறம் வந்து கோன்லியும் மைக்கிள் ஓவனும் நாங்கள் இருக்கோம் நாங்கள் வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போடுவோம்னு சொல்லிட்டு